அமெரிக்காவின் புகழ்பெற்ற தாடு வான் பாதுகாப்பு சாதனத்தை விட சீனா ஒரு மாஸ் சாதனம் கண்டுபிடிச்சிருக்காம். HQ-19. இது புதுசா இருக்கே, உலகப் போர் வருமா? உலகத்திலேயே பெஸ்ட்னு பேசப்பட்ட அமெரிக்காவோட THAAD ஏவுகணை தடுப்பு கவசம் சமீபத்துல ஈரானோட போர்ல அதோட பலவீனம் தெரிஞ்சு போச்சு. யெமன், ஈரான்னு சில நாடுகளோட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இந்த தாட் கோட்டை விட்டுருச்சு. ஆனா சீனா இப்ப கொண்டு வந்திருக்க HQ-19 தாடை விட 4 மடங்கு பவர்ஃபுல்லாம். தாட் 150 கிலோமீட்டர் உயரம் போனா HQ-19 200 kilometre உயரம் பறக்கும். தாட் 200 கிலோமீட்டர்கள் தூரத்துல அழிச்சா இது 1000 கிலோமீட்டர் தூரத்திலேயே அழிக்குமாம். நம்ம ஊர் பக்கம் வந்தா இந்நேரம் News பரவி இருக்கும். இந்த HQ-19 வெறும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை மட்டும் இல்லாம விண்ணுல தாழ்வா போற செயற்கைக்கோளை கூட துல்லியமா தாக்கும் சக்தி கொண்டது. அதாவது எதிரியோட சாட்டலைட் கூட இதிலிருந்து தப்பிக்க முடியாது. இது ஒரு KKV வகை சாதனம். என்னன்னா ராக்கெட் மாதிரி இருக்கும். இதுல வெடிபொருள், ரசாயனம் எதுவும் இருக்காது. ஜஸ்ட் செகண்டுக்கு 10 கிலோமீட்டர் வேகத்துல போய் எதிரி இலக்கை இடிச்சு நொறுக்கிடுமாம். நம்ப முடியல. ஒரு பெரிய TNT குண்டு வெடிச்சா என்ன பாதிப்போ அதை விட அதிகமா இந்த சின்ன சாதனம் பண்ணும். சீனா ஏற்கனவே 2018ல இருந்தே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சாம். இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு சாதனம் ஏதாவது ஒரு நாட்டுக்குள்ள வந்துட்டா உலகப் போருக்கு ஆசியா தயாராகிடணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு இது எந்த அளவுக்கு முக்கியம்? கமெண்ட்ல சொல்லுங்க.